பலனை பெற சச்சரிதரம் பாராயணம் செய்யுங்கள். உயர்ந்த பலனை பெற சச்சரிதரம் பாராயணம் செய்யுங்கள். யார் என்னிடம் எவ்விதம் வேண்டிக் கொள்கிறானோ அதை அவ்விதமே அவனுக்கு அளிக்கிறேன் என்பது சாயியின் திருவாக்கு. சாயி பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற ஒரு வழியாக சச்சரித்திர பாராயணம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இதனால் தான் 7 நாட்களில் பாபாவின் வாழ்க்கை வரலாறான சச்சரித்திரத்தை படித்து முடித்து அன்னதானம் செய்தேன் என் வேண்டுதல் நிறைவேறியது என்று பெருமையாக கூறுகிறார்கள். இவர்களுடைய வார்த்தைகளை கேட்கிறவர் தாங்களும் இப்படி செய்தால் என்ன என நினைத்து வேண்டுதல் செய்கிறார்கள். பொதுவாக இவர்கள் யாவரும் துன்பத்தை எடுத்துக்கொண்டு இன்பத்தை எங்களுக்கு அருளுங்கள் என்றே வேண்டுதல் வைத்து பாராயணம் செய்கிறார்கள். இன்னும் சிலர் தாங்கள் இத்தனை முறை சச்சரிதரம் படித்ததாக பெருமையாக சொல்வதற்காக படிக்கிறார்கள். பள்ளிக்கூடத்து வாத்தியாரை போல பிறருக்கு எடுத்துச் சொல்வதற்காக இதை பாராயணம் செய்பவர்களும் உண்டு. தனது புலமை வெளிப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் படிப்பவர்களும் உண்டு. தங்களை ஒழுங்கு செய்து கொள்ள சச்சரிதரம் படிப்பவர்களும் உண்டு. கிண்டி ரேஸில் டிக்கெட் எடுத்துக்கொண்டு என் குதிரை நன்றாக ஓட வேண்டும் என்று வேண்டிக் கொள்பவர்கள் போல இவர்களில் பலர் வேண்டிக் கொள்ளும் நிலைப்பாடு இருக்கிறது. இதனால் பலருடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதில்லை. சச்சரித்திரத்தை பாராயணம் செய்யும் உண்மையான நோக்கம் என்ன? பக்தி மனப்பான்மையை வளர்த்து கொள்வதற்காகவே சச்சரித்திரத்தை படிக்க வேண்டும். 7 நாட்கள் மட்டுமல்ல, எண்ணம் தோன்றும் போதெல்லாம் படித்து படித்து பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். பக்தியுள்ள மனமானது போதி படிப்பதால் தூண்டப்பட்டு வாழ்வின் நிதர்சனங்கள் என்ன என்பதை அறிந்து கொள்ளும். துன்பத்திலிருந்து விடுதலை என்ற கோட்பாட்டை எடுத்துக்கொண்டு பொய்யாக தகுதியின்றி அலையாமல் துன்பத்தில் இன்பம் பெறுவது எப்படி என்ற நிலைப்பாட்டை நன்றாக உணர்ந்து கொள்ளும். பக்தியுள்ள மனதிற்கு மட்டுமே தனது தவறு புரிய வரும். பிறர் தவறும்போது அவர் மேல் வெறுப்பு கொள்ளாமல் அவரை திருத்தவும் தனது அனுபவத்தைக் கொண்டு அவரை மாற்றவும் முனையும். அதாவது பிறர் மீது வெறுப்பு தோன்றுவதற்கு பதில் அன்பு தோன்றும். அளவற்ற துன்பங்களால் துவண்டு கொண்டிருப்பவன் சாய் பக்தனாகி விடும்போது தனது துன்பத்தை ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை. அந்த நேரத்தில்தான் அன்பு என்றால் என்ன என்பதின் பொருளை உணர்ந்து கொண்டவனாக பிறர் துன்பத்தை துடைக்க தனது கரங்களை நீட்டுகிறான். வாழ்க்கை என்றால் துன்பம் அதில் ஒரு பாதி என்பதையும் நிச்சயமாக அதை கடந்து ஒருபோதும் நம்மால் போய்விட முடியாது என்ற உண்மையும் அவன் தெரிந்து கொண்டு இருக்கும் நிலையிலேயே தனது தகுதியை உயர்த்தி கொள்ள பாடுபடுவான். வாழ்க்கை என்பதற்கு விளக்கத்தை பெறுவதோடு மனித பிறவியின் மேன்மையை உணர்வான். தன்னையொத்த சக மனிதனின் மீது அன்பு காட்டி அவனது துன்பத்தை களைவதை முதன்மையாக கொள்வான். ஒருவன் பெற்றிருக்கிற வெற்றி அல்லது வசதி என்பது அவனது முயற்சி மற்றும் துன்பமாகிய பலவித கஷ்டங்களை மூலதனமாக வைத்து பெற்றது என்பதை புரிந்து கொண்டு தானும் அவ்வாறு உயர நினைப்பான். இப்படிப்பட்ட உயர்ந்த நோக்கத்திற்காக தான் ஒருவர் சச்சரிதரம் படிக்க வேண்டும். துன்பத்தில் சோர்பவன் எப்போதெல்லாம் தன்னம்பிக்கையை இழக்கிறானோ, சோர்வு அடைகிறானோ அப்போதெல்லாம் ஒரு புதிய உத்வேகத்தை அடைவதற்காக சச்சரிதரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். பாபா நமது பக்கத்திலேயே இருக்கிறார் என்ற உண்மையை உணர வேண்டும். இப்படிப்பட்ட சூழல்களில் படிக்கும்போது அவரது திருவாக்குகள் மனதில் பதிந்து நமக்கு நம்பிக்கை தரும், சுறுசுறுப்பை கொடுக்கும். மனதிலுள்ள அகந்தையை களைந்து சோர்வை விரட்டிவிட்டு நாம் வாழ பிறரை வாழ வைக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். சச்சரிதரத்தை பக்தி சிரத்தையோடு படிக்கும்போது அவன் பாபாவாகவே மாறிவிடுகிறான். அதாவது பிரதிபலனை எதிர்பாராமல் பிறருக்காக உழைக்கவும் உழைக்கவும் தன்னை தானமாக தந்துவிடுகிறான். சச்சரித்திரத்தை உண்மையாக பாராயணம் செய்யும் ஒருவன் மனதிலுள்ள பேதங்கள் மறைந்து எல்லோரும் ஒன்றே என்ற எண்ணம் உதயமாவதை உணர்ந்து கொள்வான். இதனால் அவனது மனம் ஒளி வீசுகிறது. மற்றவர்களுக்கு உதாரணமாக திகழ்கிறான். இப்படி மேலான விஷயங்களில் மனதை செலுத்தவே சச்சரித்திர பாராயணம் செய்ய வேண்டும். தன்னை மாற்றிக்கொள்ளவும் தற்போதைய நிலையை ஏற்றுக்கொள்ளவும் இந்த ஒரு வாரம் போதும் வரம் போதும் என்பதாலேயே சப்தாகம் செய்கிறோம். செய்ய வேண்டும், அவ்வளவே. சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.